வாங்க வாங்க, உள்ள வாங்க.
உட்காருங்கம்மா, ஏன் நிக்கிறீங்க?
நீங்க உட்காருங்கப்பா, பாவம் ரொம்ப நேரம் நிக்கிறீங்க.
எனக்கு என்ன வயசாயிடுச்சு, கால் வலி முட்டி வலின்னு வரத்துக்கு. நான் எவ்வளவு நேரமானாலும் நிப்பேன்.
கிழவனுக்கு வயசானதே மறந்துருச்சு போலடி.
உட்காந்து பேசிட்டு இருங்கம்மா, அந்த டீ காப்பி எடுத்துட்டு வரேன்.
ஐய நீங்க ஒண்ணுமா, டீ காப்பிலாம் ஒண்ணு வேணாம், பேசதான் வந்தது, உட்காருங்க பேசுவோம். பையன் போட்டோ அனுப்பியிருந்தேன், பாத்தீங்களே, பிடிச்சிருந்ததா?
பிடிச்சதுனால தானே வர சொன்னது. என்ன சம்பளம் தான் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு.
இப்பதானம்மா வேலைக்கு போயிருக்கான், படிப்படியா தானே சம்பளமும் உயரும்.
சரி, இவங்கெல்லாம் யாரு?
என் பக்கத்து வீட்டுல இருக்கிறவமா, அக்கா தங்கச்சி மாதிரி. இவ இல்லாம நான் எதுவுமே செய்ய மாட்டேன்.
இருந்தாலும் சொந்த பந்த ஆளுங்களெல்லாம் கூட்டிட்டு வந்தா கொஞ்சம் பார்த்துருந்துருக்கலாம்.
சொந்த பந்தம்லாம் நிறைய இருக்கிறாங்கம்மா, கூப்பிட்டா அவ்வளோ பேரையும் கூப்பிட்டுட்டு வரணும். முதல்ல பேச்சுவார்த்தை தானே, பேசிட்டு போவோம் தான் வந்தேன்.
ஆமா, அதுவும் சரிதான். சரி, மகனுக்கு பேங்க்ல இருப்பு தொகையெல்லாம் எவ்வளோ இருக்கு?
என்ன இருப்பு தொகை? எதுக்கு?
ஆமாம்மா, பேங்க்ல ஒரு எப்படியும் ஒரு 6 லட்சம் 7 லட்சம் கிட்ட ஒரு இருப்பு தொகை இருந்தாதான் நாளை பின்ன அவங்களுக்கு நல்லா இருக்கு. சரி, சொத்துலாம் எவ்வளோ வச்சிருக்கீங்க? உங்க மகனுக்கு எவ்வளோ இருக்கு? பின்காலத்தில் அந்த சொத்தெல்லாம் யாருக்கு உதவும்?
என்ன பேசுறீங்கன்னு எனக்கு புரிய மாட்டுது. வியாபாரமா பேசுறீங்க? சொத்து எவ்வளவு இருக்கும், பணம் எவ்வளவு இருக்குன்னு. ஏமா போற இடத்துல பொண்ணை நல்லா வச்சுப்பீங்களான்னு தானே கேட்பாங்க எல்லாரும். நீங்க என்ன ஒரே பணத்து மேலேயே குறியா இருக்கிறீங்க?
ஆமா சரளா, இதெல்லாம் ஏன்? அவங்கவுங்க சம்பாதிக்கிறது அவங்கவுங்களுக்கு. நம்ம பிள்ளைய நல்லா வச்சிருந்தா போதாதா?
உங்களை வாயை பத்திட்டு பேசாம இருக்க தானே சொல்லியிருக்கு. பேசாம மூலையில நிக்கிறதா உங்க வேலை. சும்மா இங்க வந்து என்ன வந்து அதிகாரம் பண்ணிட்டு இருக்க கூடாது. என்ன எவ்வளவு சொத்து மதிப்பு இருக்கு, எவ்வளவு இருப்பு தொகை இருக்குன்னு தெரிஞ்சாதானே ஏமாவில கொடுக்க முடியும். நான் இங்க வந்து கஷ்டப்படுற மாதிரி அவ அங்க போய் கஷ்டப்படணுமாக்கு?
ஏமா கஷ்டப்படுறதுக்குலாம் என்னம்மா இருக்கு? புள்ளைய நல்லா பாத்துக்கிட்டா போதாதா உங்களுக்கு?
எனக்கு பண வசதி இருக்குன்னு, பண வசதி இல்லாததா இவர்கிட்ட மாட்டிக்கிட்டு நான் முழிச்சது என்னோட போகட்டும். என் பிள்ளைக்கெல்லாம் அந்த நிலைமை வரக்கூடாது. சொத்து மதிப்பு என்னென்ன இருக்கு எல்லாம் கரெக்டாக டீட்டெயிலோட கொண்டு வாங்க. பார்த்துட்டு பொண்ணை கொடுக்கலாமா வேணாமா நான் அப்புறம் சொல்கிறேன்.
ராதா, பாத்திமா எந்திரி. ஏம்மா நீ எங்க சொத்து கொமிஞ்சு போய் கிடக்குதோ அங்கே போய் ஒரு சீமையில இல்லாத மோளை குடுமா. எனக்கெல்லாம் உன் இடம் செட் ஆகாது.
எங்க என் மாவுல தள்ளி விடணும்னு எனக்கு தெரியும், கிளம்புங்க.
என்ன சரளா பேசுற வந்தவங்க கிட்ட?
யோ என்ன வாய் பத்து இன்னும் குரலை வசதிட்டு கிடக்குற என்கிட்ட. போ, வார மாதிரி இல்லை போ.
என்னடி அம்மா இப்படி கிழிக்கிறா வாய? இப்படி புருஷனை போட்டு அடிச்சு உடைச்சு எடுக்கிறாளே அம்மா. இவ்வளவு மாதிரி தானே இவன் மவளும் வரும், செட் ஆகாது, வா கிளம்பு. ஆமா தேவி, சொல்லாம கொள்ளாம ஓடிடுவோம், இந்த சம்மந்தமே வேணாம் நம்மளுக்கு.
வந்தவங்க முன்னாடி மரியாதை தராட்டியாலும் மரியாதை தர மரியாதை நடிக்க வேண்டியதானடி.
ஆ, மரியாதை தர மாதிரி நடிக்கிறாங்க. வாங்க போய் சிலிண்டர் காலியாச்சு, சிலிண்டர் தூக்கி போட்டுட்டு ரேஷனுக்கு கிளம்புங்க.